சில சமயம் அச்சம் இல்லாமல், ஆனால் யாரோ பார்த்து கொண்டிருக்கிற மாதிரி ஒரு உணர்வு வருகிறது. நீங்கள் சுற்றி பார்ப்பீர்கள், யாரும் இல்லை. அதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. அது உங்கள் கற்பனை அல்ல, அது ஒரு அறிகுறி. யாரோ தெய்வீகமானவர் உங்களை நோக்கி இருக்கிறார்கள். ஒரு சித்தராகவோ, ஒரு KshetraDevathaயாகவோ, அல்லது உங்கள் ஆன்மாவின் ஒளியாகவோ இருக்கலாம். அந்த தருணத்தில் உள்ளுக்குள் சொல்லுங்கள், நான் உங்களை நம்புகிறேன், என்னை வழிநடத்துங்கள். பிறகு அமைதியாக இருங்கள். அந்த அமைதியில் ஒரு புதிய தீட்சை உங்களுக்குள் பிறக்கும்.